அன்பர்களே, அன்பு உள்ளங்களே, எளிய விலையில் இரும்புச்சத்து காண்போம். இரும்புச்சத்து எனில் அது அதிகமான விலையில தான் சாப்பிட்டாகணும்னு அவசியம் இல்லை. எளிய விலையில் பல உணவுகள் உண்டு. அதை உட்கொண்டு ஆரோக்கியமாக இருக்க பழகுங்க. இரும்புச்சத்து ஆண்களை விட பெண்களுக்கு அதிகமாக தேவை. முக்கியமாக மாதவிடாய், இரத்தப்போக்கு, கர்ப்பமாக இருக்கிற சமயம் என பெண்களுக்கு இரும்புச்சத்து அதிகமாக தேவைப்படும். உதாரணமாக ஒரு நாளைக்கு பெரியவங்களுக்கு 8 மில்லிகிராம் அளவுக்கு தேவைன்னா, மாதவிடாய் கர்ப்பமாக இருக்கிற பெண்களுக்கு 18 மில்லிகிராம் தேவை. இப்போ எளிய விலையில் இரும்புச்சத்து உணவுகளை காண்போம். கருப்பு திராட்சை காஞ்சது, சாதா திராட்சையும் சாப்பிட்லாம். காய்ந்தது, பசலைக்கீரை, கம்பு, எள், கருவேப்பிலை, பீட்ரூட்டு, சக்கரவள்ளி கிழங்கு, பீன்ஸு, அவரைக்காய், கருப்பு பீன்ஸு, சோயா பீன்ஸு, சோயா காய்ந்தது, மீல் மேக்கர், தானியங்கள், பருப்பு வகைகள், அவரைக்காய், கொத்தவரங்காய், முட்டை, பீன்ஸு, மொச்சக்கொட்டை, பட்டாணி, கொண்டக்கடலை, கிட்னி பீன்ஸு, அத்திப்பழம், ஆட்டு மண்ணீரல், ப்ரொக்கோலி, ஸ்ட்ராபெரி, ப்ரூன்ஸு இதெல்லாம் விலை அதிகம். மாட்டிறைச்சி விலை கம்மி. இப்போ இதில் இரும்புச்சத்து நீங்கள் முக்கியமாக அதாவது உடம்புல உட்கிரகிக்கணும்னு சொல்லுவாங்க. உடம்புல சேர்றதுக்கு இரும்புச்சத்தோடு வைட்டமின் சி அவசியம். அதுக்கு நீங்கள் நெல்லிக்காய் சாப்பிட்லாம், நெல்லிக்காய் துவையல் செஞ்சு சாப்பிட்லாம், நெல்லிக்காய் பொடியை சமையலில் பல கலந்து சாப்பிட்லாம், நெல்லிக்காயை வதக்கி சாப்பிட்லாம். சும்மாவே சாப்பிட்டா இன்னும் நல்லது. மற்றும் ஆரஞ்சு, எலுமிச்சம்பழம், தக்காளி என சேர்த்தல் நலம். பேரிச்சம்பழத்தில் பார்த்தீங்கன்னா இரும்புச்சத்து குறைவாக தான் இருக்குது. 100 கிராமுக்கு 2.9 மில்லி கிராம் அளவு தான் அதில் இரும்புச்சத்து இருக்குது. ஆனால் அதில் வைட்டமின் சி இருக்குது. சர்க்கரை நோய் உள்ளவங்க கவனமாக சாப்பிடுங்க, மருத்துவர் ஆலோசனையுடன். மற்றபடி மாதுளை பழம், கோழிக்கறி, பீஃபு, இறால், மத்தி மீன், சிப்பி உணவு ஆகியன விலை குறைவு தான். அதனை நான் இங்கே வாங்கி உட்கொள்ளலாம். கொண்டக்கடலையை வறுத்து ஒரு அழகாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சிங்கன்னா அது சீக்கிரத்தில் கெடாது. அது எளிமையான உணவு. எடுத்துகிட்டு போய் எங்கேயாச்சும் சாப்பிட்லாம். சுண்டல் வகைகள் செய்து சாப்பிடுங்க. நன்றி.